என்றும் பதினாறாய் வாழும் வரலாறாய் மின்னும் ஓவியமாய் செட்டிநாட்டு காவியமாய் வாழ்ந்து வருகிறார் செட்டிநாட்டு குமாரராணி டாக்டர் மீனா முத்தையா. செட்டிநாடு என்றாலே நம் நினைவிற்கு வருவது கானாடு காத்தான் அரண்மனையும் அதை திறம்பட உருவாக்கிய ராஜா அண்ணாமலை செட்டியாரும் தான். இவரே பிரபல அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நிறுவியவர். இவரது பேரன் குமாரராஜா முத்தையா செட்டியாரின் துணைவியாரே குமாரராணி டாக்டர் மீனா முத்தையா. முத்திரை பதித்த முன்னோடிகளின் வரிசையில் செட்டிநாட்டு குடும்பத்தின் பெருமையை பன்மடங்கு உயர்த்தி பல்துறை வித்தகியாய் வலம் வரும் குமாரராணி டாக்டர் மீனா முத்தையா அவர்கள் தனது இளம் வயதிலேயே ஓவியம் வரையும் ஆற்றல் கொண்டவர். ஓவியக் கலைஞர் என்பதால் தனது வாழ்க்கையையும் மிக அழகிய வண்ணமய ஓவியமாய் மாற்றியவர். பள்ளி படிப்பு, திருமணம் என வாழ்க்கையில் அடுத்தடுத்த காட்சிகள் இனிதே மாற இவருக்கு காத்திருந்தது பேரிடி. எதிர்பாராத விதமாய் இவரது 34வது வயதில் தனது கணவரை இழந்தார். இருள் சூழும் நேரம் இவரது வாழ்க்கையில் கல்வி ஒளியால் தன்னம்பிக்கை தந்தார் இவரது மாமியார் ராணி மெய்யம்மை அவர்கள். ராணி மெய்யம்மையின் ஊக்கத்தினால் தனது சமூகத்தின் முதல் பட்டதாரி பெண்ணாக சாதனை படைத்த இவர் இன்று 5 பட்டங்களை பெற்றுள்ளார். இதில் முனைவர் பட்டமும் அடங்கும். 1986இல் ஆரம்பிக்கப்பட்ட இவரது பள்ளி இன்று ஆலமரமாய் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை வெற்றிப்பாதையில் அழைத்து செல்கிறது. பள்ளி, கல்லூரி மற்றும் மருத்துவ சேவைகள் வாயிலாக ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதே இவரது நோக்கம். தாராளமாக சேவை செய்வதால் ஏராளமாக வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் இவருக்கு குவிந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை கடினமானது, ஆனால் நான் அதைவிட கடினமானவள் என வலிமையோடு சாதித்துக் கொண்டிருக்கும் குமாரராணி டாக்டர் மீனா முத்தையாவோடு இதோ சில நிமிடங்கள் பயணிக்கலாம், வாருங்கள். வணக்கம்மா. எங்களுக்கு உங்களை பார்க்கும் பொழுதே ஒரு புத்துணர்ச்சியான எண்ணம் வருது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்கும் பொழுதே.
How sweet, how sweet.
இப்போ என்னோட முதல் கேள்வியே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத தருணங்கள் இருக்கும், எத்தனையோ இருக்கும், அதை எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
இப்போ சிதம்பரத்தில் நாட்டியாஞ்சலி ரொம்ப பெரிய ஃபங்க்ஷன் ஆகிடுச்சு. அப்போ சின்னமாக எங்கள் சத்திரத்தில் தான் நடந்துச்சு. வரும்போது நானும் ராஷ்மியும் மெட்ராஸ்க்கு வந்துட்டு இருந்தோம். அவங்க பத்மசேஷாதிரி முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னாங்க, அவங்களுடைய மருமகளுக்கு தங்கச்சி தான் நம்ம ரஜினிகாந்துடைய ஒய்ஃப்.
ஸோ வந்து நேராக நம்ம போர்ட்டிகோவில் வந்து நின்று இந்த சோஃபாவில் தான் உக்காந்தாங்க. நீ ஒரு ஸ்கூல் ஆரம்பியே என்னைய. நான் சொன்னேன், என்னை நம்பி யார் வந்து விடுவா, எனக்கும் பிள்ளைங்க பிறக்கல, ஒருத்தர் வந்து ஏன் அப்படி சொல்கிறேடி சொல்லி ரஜினிகாந்துடைய 2 பிள்ளைங்க, ஐஸ்வர்யா சௌந்தர்யான்னு 2 பிள்ளைங்க, அவங்க 2 பேர் டிடிகே எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்.
சௌந்தர்யா.
அவங்க நரேந்தர் அவங்க ஃபேமிலி டெல்லியில் இருக்காங்க. அவங்க பிள்ளை ஒன்று 3, ஒரு பையன். இந்த ரதத்துக்கிட்ட நாங்கள் ஆரம்பித்தோம் 4 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு. இப்போ காடாடுகாத்தான் இங்கே ஆஸ்பத்திரி எல்லாம் சேர்த்து 16,000 பிள்ளைங்க இருக்காங்க.
ஆஹா.
ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும். I wish them all the best and the parents. என்னை நம்பி கொண்டாந்து விட்டாங்களே, அதுக்கு முக்கியமாக நல்லா நடக்குது. 1986 ராஷ்மி வச்ச வீடு வேறு வித்யாசிரம். வித்தையோடு சிரமத்தோடு வித்யா படிக்கணுமா. செட்டிநாடை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். 1986 செட்டிநாடு வித்யாசிரம் ஆரம்பித்தோம். அப்புறம் நம்ம ஊருக்கு நம்ம ஏதோ பண்ணணுமே நினச்சி தாய்சே மருத்துவமனை செட்டிநாட்டில் ஆரம்பித்தோம். அது முதல்ல தாய் செய்து இப்போ பப்ளிக்காக நல்லா நடக்குது. நான் வந்து வெட்னஸ்டே வெட்னஸ்டே ஃப்ரீ கிளினிக் வச்சேன். இப்போ இருக்கிற டாக்டர் எவ்ரி வீக் வந்து வாங்கிட்டு வா முடியாதுன்னு எவ்ரி 15 டேஸ் அமுதத்தில் 14 நாளைக்கு மருந்து கொடுத்து அவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து நல்லா பண்ணுறாங்க. கர்நாடகாத்தில் நம்மளுக்கு பிறந்த ஊரில் செய்கிறோமேன்ட்டு. இப்போ நேற்று மினிஸ்டர்லாம் வந்து டயாலிசிஸ் ஆரம்பித்தாங்களாம். நான் டிவியில் பார்த்தேன். என்ன நல்லா எத்தனையோ உயிர்களை காப்பாற்ற முடியும் நம்மளால் முடிஞ்ச இந்த ரெண்டு 1986 செட்டிநாடு வித்யாசிரம், கர்நாடகாத்தில் தாய்சேய் 4 ஆஸ்பத்திரி, அது ரெண்டு எனக்கு மறக்க முடியாத இன்சிடென்ட்ஸ். ரெண்டு ஆரம்பித்து ரெண்டு நல்லா நடக்குது.
அது மனநிறைவான ஒரு வாழ்க்கையை ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் நிறைய நல்லது செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்போ உங்க வாழ்க்கையில உங்களுக்கு முன்னுதாரணமாக கூடவே வந்து நமக்கு உறுதுணையான நபர்கள் இருப்பாங்க. அவங்கள பத்தி எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
இந்த வீட்டுக்கு வரும்போது எனக்கு 14 வயசு. அப்போவே 14 வயசில் இப்போ பெண்களுக்கு கல்யாணம் ஆகிடும். இது எங்கள் தாத்தா வீடு தான்.
எங்கள் இங்கெல்லாம் நீங்கள் மாமியாருன்னு சொல்கிறீங்க. நான் வந்து எங்கள் அம்மா சம்சாரம் அம்மா அப்படின்னு நாங்கள் செட்டியார். நான் இந்த வீட்டுக்கு வந்தபோது எனக்கு ரொம்ப சுகமான ஒரு இன்சிடெண்ட் ஆரம்பித்து என் ஹஸ்பண்ட் என்னையை விட்டுட்டு போனோடனே பக்க பலனாக இருந்தது, எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருந்தது என் மாமியார் தான். அவங்கள ஒரு நாளும் நான் மறக்க மாட்டேன். எல்லாம் என்னைய வந்து ஸ்கூலில் படிக்க வச்சு பிஏ முடித்து எம்பிஏ முடித்து ஆர்ட் வாத்தியார்கள்லாம் பெரிய வீட்டுக்கு வருவாங்க. அப்போ எம்ஏ சிதம்பரம் இந்த வீட்டில் இருந்தாங்க, நாங்கள் பெரிய வீட்டில் இருந்தோம். ஆர்ட் மாஸ்டர்லாம் வந்து நல்லா ஆர்ட் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தாங்க. என்னைய கற்றுக்கிட்டு என்னைய நல்ல சின்ன பிள்ளையிலேருந்து ஹஸ்பண்ட் போயிட்டாங்க, பிள்ளை இல்லைன்னு அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டவங்க என் மாமியார் தான். நாங்கள் அம்மா அப்படின்னு சொல்லுவோம். அவங்கள ஒரு நாள் நான் மறக்க மாட்டேன். என்றைக்கும் அவங்கள நான் தெய்வமாக நினச்சிக்கிறேன் என்னைய.
பெண்கள் முன்னேற்றம் அப்படின்றத நீங்க ரொம்பவே எதிர்பார்த்த ஒரு விஷயம். உங்க காலத்திலிருந்து இப்போ எவ்வளவோ மாற்றங்கள் பெண்கள் விஷயத்துல வந்துருச்சு. இந்த மாற்றங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவ்வளோ சவால்களையும் பெண்கள் தான் மீட் பண்ண முடியும். வேலைக்கு போகிறாங்க, ஆஃபீஸஸில் வேலை பார்க்குறாங்க, எங்கே இருந்தாலும் நல்லா எல்லாரோடையும் நல்லா பிறந்த வீட்லேயும் நல்லா இருக்கணும், அண்ணி எல்லாரோடையும், புகுந்த வீட்லேயும் எல்லாரோடையும், நாத்தனார் ஓர்படி எல்லாரோடையும் நல்லா இருந்து நல்ல பேர் எடுத்துக்கிட்டு என்ன பெண்களுக்கு நான் சொல்கிறது முக்கியமாக நல்ல பிள்ளைகளாக இருங்க. உங்கள் தாய் வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுங்க, நல்ல வேலை பாருங்க, என்ன நல்லா குழந்தைகள்லாம் பிறக்கட்டும், எல்லாரையும் நல்லா படிக்க வைங்க. ஸோ பெண்களுக்கு அதான் முக்கியமாக நான் சொல்கிறேன். நல்ல பிள்ளைகளாக எல்லாரையும் நல்லா பார்த்துக்குங்க, நல்லா இருங்க.
கண்டிப்பாமா.
Thank you.
இப்போ இத்தனை வருட காலம் உங்களுடைய அனுபவம் அப்படின்றது பார்க்கும் பொழுதே அது மிகப்பெரிய புத்தகமாவே நம்ம எழுதலாம். அதை எல்லாத்தையுமே கடந்து வந்திருப்பீங்க. அந்த பாதை எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
சவாலான தருணங்கள் தான் when I lost my husband. அதை விட வேறு சவாலான தருணம் வேறு ஒன்றும் கிடையாது. என்ன சொல்கிறது, அதெல்லாம் நினச்சி பார்த்தா என்னால். பட் பக்கத்துலேயே மாமியார் குடும்பம் இருந்து என்னைய நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் எடுத்த காரியத்தை எல்லாம் நல்லா செய்ய வச்சாங்க. இன்றைக்கி செட்டிநாடு வித்யாசிரம், செட்டிநாட்டில் தாய்சேய் மருத்துவமனையெல்லாம் நடக்கிறதுனா அவங்களுடைய அருளாலும் பிளெஸிங்ஸ்னாலேயும் தான். அதெல்லாம் மறக்க முடியாத இது நினச்சி பார்த்தா. I was very young when I lost my husband. So that is it. I wish all the children, all the girls, உங்களுக்கு இன்றைக்கி எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது. ஆஃபீஸுக்கு போகிறீங்க, வேலை பார்க்குறீங்க, பிள்ளைங்க பிறக்குது, பள்ளிக்கூடத்தில் இருக்கீங்க, நல்லா சொல்லிக் கொடுங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு என்றைக்கு சொல்லிக் கொடுங்க.
தஞ்சை மண்ணை ஆண்ட சோழர்கள் மற்றும் நாயக்க மன்னர்கள் காலத்திற்கு பிறகு பொலிவிழந்து போன தஞ்சை ஓவியங்கள் இரண்டாம் சரபோஜி மன்னர் காலத்தில் வண்ணமயமாய் மீட்டெடுக்கப்பட்டது. பிறகு காலப்போக்கில் நலிந்த இந்த கலைக்கு புத்துயிர் கொடுத்த பெருமை குமாரராணி டாக்டர் மீனா முத்தையாவையே சாரும். இன்று தஞ்சை ஓவியங்கள் புவிசார் குறியீட்டோடு மிளிர்கின்றன என்றால் அதில் இவருடைய பெரும் பங்கு இன்றியமையாதது. முறைப்படி தஞ்சை ஓவியக் கலையை பயின்ற இவர் இக்கலையை வளர்க்க பாரம்பரிய கலை மற்றும் கைவினைப் பள்ளியை உருவாக்கினார். மேலும் தஞ்சை ஓவியத்தின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி என்ற ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பிப்பால் முனைவர் பட்டம் பெற்றார். பின்னர் அந்த கட்டுரையை வண்ணப்பட புத்தகமாகவும் தொகுத்து வெளியிட்டார். நலிந்த கலைஞர்களுக்கும் கலை ஆர்வலர்களுக்கும் இலவச வகுப்புகள் எடுத்து தஞ்சை ஓவியத்தை ஒளிரச் செய்தது மட்டுமல்லாமல் பல கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தையும் உயர்த்தியுள்ளார். இவரிடம் தஞ்சை ஓவியம் பயின்றதாலேயே எண்ணற்ற கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் அதற்கேற்ற வருமானமும் கிடைத்து வருகிறது. உலகெங்கிலும் இவரது மாணவர்கள் பல விருதுகளை பெற்று இவரது மேன்மையான நோக்கத்தை நிறைவேற்றி வருகின்றனர். தஞ்சை ஓவியங்கள் விலை உயர்ந்தவை, நுணுக்கமான வேலைப்பாடுகள் கொண்டவை, உருவாக்க கடினமானவை, ஆனால் பேரழகு கொண்டவை. நீங்கள் திரையில் பார்க்கும் இத்தனை எழில்மிகு ஓவியங்கள் அனைத்தும் இவர் தீட்டியதே.
இங்க இருக்கிற சுவர்கள்ல தஞ்சை ஓவியங்கள் மிக அழகாக மிளிர்கிறது. அது எல்லாமே நீங்க பண்ணது இல்லையா? தஞ்சை ஓவியங்கள் மேல உங்களுக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்கு. இந்த ஆர்வம் எப்படி வந்ததுன்னு எங்களோட பகிர்ந்துக்கிறீங்களா?
நான் இந்த இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு இன்னைய வரைக்கும் ஹிந்தி தெரியாது, ஹிந்தி பேச தெரியாது. ஸோ ஒரு ஹிந்தி வாத்தியாருக்காக காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஒரு ஐயா பெரிய நாமம் போட்டுக்கிட்டு, அதான் அங்கே போட்டுக்கிட்டு ஒரு அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு வந்தாங்க. நான் இப்போ நினச்சிக்கிட்டேன், இந்த ஐயாவுக்கு என் மாதிரி ஹிந்தி தெரியுமான்னு எனக்கு இப்போ புரியலையேன்னு. வந்து இப்படி உக்காந்தார், இதே சோஃபா உட்காந்து. நான் ஒரு வரும்போதே வயசு கூட எந்திரிச்சு போய் காலை தொட்டு கும்பிட்டுட்டேன். என்ன வந்து உட்காந்தார். நான் ஒரு தஞ்சாவூர் ஓவியர் இருந்தார். திருப்பி எந்திரிச்சு காலை தொட்டு கும்பிட்டு, ஐயா எனக்கு 10 நாளைக்கு சொல்லி கொடுங்க ஐயா. என்ன அவர் ட்ரிப்ளிகேட்டில் இருந்தார். காலைல 10 மணிக்கு கார் அனுப்பிச்சிடுவேன், வருவார். அந்த அம்மா வீர வைஷ்ணவைட், நம்ம வீட்டில் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், எல்லா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ட்ரிப்ளிகேட்டுக்கே அனுப்பிச்சிட்டேன். நீங்கள் சமைச்சு சாப்பாடை கொண்டாந்துருங்க ஐயாவுக்குன்னு. மத்தியானம் இந்த ரூமுக்குள்ளே தான் கரெக்டாக அம்மா சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு 2 மணிக்கு படுத்துருவார். 4 மணிக்கு எந்திரிச்சு 6 மணி வரைக்கும் எனக்கு சொல்லி கொடுப்பாரு. திருப்பி ட்ரிப்ளிகேட்டில் கூட்டி கொண்டு விட்டுருவேன். அப்போ நான் சொன்னேன், ஐயா தினம் ட்ரிப்ளிகேட்லேருந்து வர்றதுக்கு பதிலாக நான் குவார்ட்டர்ஸில் வீடு தரேன் வரீங்க. சரின்ட்டார். சரின்னு குவார்ட்டர்ஸில் வீடு கொடுத்து அப்போ அவர் சொன்னார், எனக்கு 4 ஆம்பளை பிள்ளைங்க, ஒருத்தராவது தஞ்சாவூர் பெயிண்டிங் கற்றுக்கணும்னு இல்லை, எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க, கட்டடம் கட்டுறாங்க, எல்லா வேலையும். நீங்கள் ஒரு லேடி தான் கற்றுக்கிட்டீங்கன்னு. அதை கற்றுக்கிட்டு இன்றைக்கி every class every student has to learn Thanjavur. நம்ம வீட்டிலேயே ஐயா வரும்போதே 93 வயசு அவர் இருக்குது, 90 வயசு. நம்ம வீட்டில் 9 வருஷம் இருந்து கரெக்டாக 99வது வயசில் நம்ம வீட்லேயே செத்து போயிட்டார் ஐயா. ஸோ அவரை என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். அந்த அம்மா அப்புறம் இருந்தாங்க, இருந்துட்டு அப்புறம் அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. All my students Thanjavur art கற்று, every class has got Thanjavur art. செட்டிநாட்டில் எல்லாம் காரைக்குடி, கர்நாடகத்தார் எங்கே பார்த்தாலும் என் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல்ஸ் வச்சு நடத்துகிறாங்க. So Thanjavur painting has come to stay. நான் 2 எக்ஸிபிஷன் வச்சுருந்தேன், ஒன்று நியூயார்க், ஒன்று பாம்பே. நல்லா நடந்துச்சு 2 எக்ஸிபிஷனும் தஞ்சாவூர் ஆர்ட்டில். இப்போ Thanjavur art has become very famous. எங்கே பார்த்தாலும் தஞ்சாவூர் ஆர்ட் தான். ஸோ
உங்களுடைய ஒவ்வொரு ஓவியமும் இங்கே இருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த ரூமுக்குள்ளே இருக்கிற தஞ்சாவூர் பெயிண்டிங்லாம் என் சொந்தம், நான் பண்ணுறது தான். இப்போ வந்து எனக்கு வயசாகிடுத்து, எல்லா ஆர்ட் ஸ்டூடெண்ட்ஸும் கூட தான் கண்ணை மட்டும் பார்த்துடுவேன் அவங்களுக்கு. பட் ஆர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் நல்லா பள்ளிக்கூடம் வச்சு நடத்துகிறாங்க. நல்லா நம்ம ஸ்கூலில் art classes, every class has got art. So நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன? கிருஷ்ணர், பிள்ளையாரை பற்றி, ராமா, லக்ஷ்மணர்.
கலை மீது இவ்வளோ ஆர்வம் உங்களுக்கு இருக்குது. அதே போல் இசை மீது உங்களுடைய ஆர்வத்தை பற்றி எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
I will promote music, but எனக்கு பாட தெரியும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில போர்டிங்கில் வளர்ந்தோம். எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் இங்கே இல்லை. அப்போ ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் 4 மாப்பிள்ளைகளும் பட்டணத்தில் வீடு வச்சுக்கக்கூடாது, பெரிய வீட்டில் 4 பங்கு அவங்களுக்கு, 4 இடத்துல. ஸோ அவங்க அப்பா அம்மா இல்லை, நாங்கள் எல்லோரும் போன சரி. எங்கள் பேரண்ட்ஸ் 2 மீனா 2 சீதா போர்டிங்கில் இருந்தோம். நாங்கள் இங்கே அப்பா எல்லாம் வரும்போது அம்மா வந்து அவங்க தாயோடு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வருவோம் கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்கு போர்டிங்கில் வந்து கூட்டிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு முன்னாடி வந்து விட்டுருவணும். அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அடுத்த மாதம் நம்மளுக்கு அவுட்டிங் கிடைக்காது. ஸோ பட் போர்டிங் ஹவுஸில் இருந்ததுனால அவ்வளோ டிசிப்ளின் வந்துச்சு. அப்போல்லாம் பிரிட்டிஷ் டேஸ், நான் இந்தியன் நன்ஸ் இல்லை. They were very very strict with us. நல்லா நடத்துனாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. அதெல்லாம் இன்றைக்கும் மறக்க முடியாத போர்டிங் ஹவுஸ் டேஸ் எல்லாம் டிசிப்ளின் கொண்டாந்தது அவங்கனால. செட்டிநாடு வித்யாசிரமம் ஆரம்பித்து நல்லா டிசிப்ளினாக நடக்குது.
பரம் ஆச்சாரியா விருது, பல தன்னார்வல நிறுவனங்களால் வழங்கப்பட்ட வாழ்நாள் சாதனையாளர் விருது, சிறந்த கல்வியாளர் விருது என பல விருதுகளை பெற்ற இவர் இன்னும் முனைப்போடு பெரும் உற்சாகத்தோடு பல்வேறு தொண்டுகளை செய்து கொண்டிருக்கிறார். பணம் மற்றும் வாய்ப்பு இருந்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு மத்தியில் பாரம்பரியமிக்க செட்டிநாடு அரண்மனை குடும்பத்தை சார்ந்த இவர் அன்பால், பண்பால், பணிவால், பொறுமையால், அயராத உழைப்பால், மன உறுதியால் மிகப்பெரிய கல்வி, கலை மற்றும் மருத்துவ சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியுள்ளார். இந்த 90 வருட யுவதியின் சாதனை சகாப்தம் வியப்பின் உச்சமே.
என்னால் முடிஞ்சது நல்லா யங்கர் ஜெனரேஷன் நல்லா படித்து நல்லா வந்து நல்லா எல்லாரோடையும் புகுந்த வீட்லேயும் பிறந்த வீட்லேயும் நல்லா இருக்கணும். அதுதான் எனக்கு முக்கியம். இப்போ எல்லோரும் ஃபாரினுக்கு போயிடுறாங்க, வேலை பார்க்க போயிடுறாங்க. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். Thank you.
தேங்க்யூம்மா. நன்றிம்மா. நன்றி.
Thank you Kanna.
90 அகவையை கடந்த யுவதியின் மிக அழகான சகாப்தத்தை சித்திரமாக நாம் இன்று கண்டோம். நீங்க எல்லாருமே அதை ரசிச்சிருப்பீங்க. அடுத்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.